உலகின் தரமான டிவிகளை அறிமுகப்படுத்த சோனி, சாம்சங் மற்றும் எல்ஜி நிறுவனங்களுக்கிடையே எப்போதும் போட்டி நிலவும். அந்த வரிசையில் தற்போது எல்ஜி புதிய தொழில்நுட்பத்தில் புதிய டிவியை அறிமுகப்படுத்தி பந்தயத்தில் முந்தியுள்ளது. எல்ஜி நிறுவனம் எப்போதுமே தனித்துவமான வடிவமைப்பு மற்றும் தரமான அம்சங்களுடன் ஸ்மார்ட் டிவிகளை அறிமுகம் செய்யும். எனவேதான் இந்நிறுவனத்தின் ஸ்மார்ட் டிவிகளுக்கு உலகம் முழுவதும் நல்ல வரவேற்பு உள்ளது. இந்நிலையில் எல்ஜி நிறுவனம் ஒரு தனித்துவமான எல்ஜி சிக்னேச்சர் OLED டிரான்ஸ்பரன்ட் டிவி மாடலை அறிமுகம் செய்துள்ளது. உலகின் முதல் டிரான்ஸ்பரன்ட் டிவி என்ற பெருமையை இந்த டிவி பெற்றுள்ளது. தற்போது எல்ஜி சிக்னேச்சர் OLED என அழைக்கப்படும் இந்த டிவி தற்போது அமெரிக்காவில் $60,000 சுமார் 51,10,800 விலையில் விற்பனைக்கு கிடைக்கிறது. Dolby Atmos, DTS XAI enhancements உள்ளிட்ட ஆடியோ அம்சங்கள் இந்த டிவியில் உள்ளன. மேலும் 4.2 சேனல் ஸ்பீக்கர் இந்த டிவியில் உள்ளன. Bluetooth 5.1, USB 2.0, Wi-Fi 6E, Ethernet, input output போர்ட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு கனெக்டிவிட்டிகள் இந்த புதிய எல்ஜி சிக்னேச்சர் OLED மாடலில் உள்ளன. மேலும் இந்த மாடல் 77 inch 4K ultra OLED display வசதியுடன் 3840 × 2160 pixels, 120 Hz native refresh rate, Dolby Vision போன்ற வசதியுடன் 60 கிலோ எடையுடன் வெளிவந்துள்ளது. CES 2024 இந்த தொலைக்காட்சி முதன் முதலில் காட்சிப்படுத்தியது. நிறுவனம் அதை மேலும் ஒழுங்கமைக்க வயர்லெஸ் வீடியோ மற்றும் ஆடியோ டிரான்ஸ்மிஷன் தொழில்நுட்பத்தை சேர்த்துள்ளதாக கூறுகிறது. எல்ஜி டிவியில் புத்தம் புதிய ஆல்பா 11 AI processor இணைக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் சிறப்பாகவும் வேகமாகவும் செயல்படுவதாக கூறப்படுகிறது. இது அதன் முந்தைய மாடல்களை விட 4 மடங்கு சிறந்த AI செயல்பாடு, 70% சிறந்த கிராபிக் செயல்பாடு மற்றும் 30% கூடுதல் வேகத்துடன் இயங்கும். இந்தியா உட்பட பிற சந்தைகளில் அதன் அறிமுகம் குறித்த எந்த திட்டத்தையும் நிறுவனம் இதுவரை வெளியிடவில்லை.